ஜன்னத்து, ஜன்னத், ஜன்னத்மா. இந்த மாதிரி பிள்ளைக்கு வளர்க்குறவங்க தயவுசெய்து பெல்ட்டு போட்டால் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ டைட்டாக போட்டு குழந்தைக்கு. அந்த பாருங்கள், அடையாளமாக ஆயிடுச்சு அந்த இடமே. இவ்வளோ டைட்டாவாக போட்டு வைக்கிறது? தயவுசெய்து வீட்டில் வளர்க்குறவங்க அதெல்லாம் போடாதீங்க. வீட்டுக்குள்ளே தானே இவங்க இருக்கிறாங்க. அதனால் திடீர்னு அவங்க வெளியவே போனால் கூட அது கழுத்தில் கிழுத்தில் எதாவது மாட்டி எதுனா ஒன்று இதாகிடும். அதெல்லாம் போடாதீங்க தயவுசெய்து. இங்கே பாருங்கள், குழந்தைக்கு இங்கே பாருங்கள், இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது பாருங்கள். அதுக்கெல்லாம் மருந்து போட்டு விட்டேன் குழந்தைக்கு. அது டெட்டாலு லைசார் அதில் இதில் படுக்கிறதால அப்படி ஆகுமா டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இந்த மாதிரி பூனைங்க வளர்க்குறவங்க. நல்லா அறிவாளி பிள்ளை இது, மஷாலா. ஜன்னத்மா இங்கே பாரு, அம்மா போகிறேன், அம்மா போகிறேன். ஜன்னத்து நல்லா ஃப்ரெண்ட்லியான பிள்ளையா இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.